அருமையான புடி. படம் பத்து வெற்றி புள்ளிகளும் இரண்டு புள்ளி முன்னிலையில் தென்காசி மாவட்டம். இனிதே ஆட்டம் ஆரம்பம்.
ஓகே ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஒரு
பிருந்தா, நீ மெயினா அடிச்சே பிடிச்சுக்கோ, அங்க மாறாத, அவ ஏமாத்துவா.
Third raid do or die Elampuyal. ஒரு வெற்றி புள்ளி
இளம்புயல். பூஞ்சிட்டு மாட்டு வண்டிக்கு கொடி வழங்கும் சாரதிக்கு மொபைல் போன் வழங்குபவர் எம் மாலதி நினைவாக திரு எஸ் மாரிமுத்து எம் மேரி துப்பாஸ்பட்டி. வெகுமதி புள்ளி இளம்புயல் அணியினருக்கு.
Third raid do or die Saint Mary's. அருமையான புடி. ஒரு வெற்றி புள்ளி இ- இளம்புயல் களத்தில் தென்கா Third raid do or die Elampuyal. Hello. மூன்று வெற்றி புள்ளிகள் இளம்புயல் களத்தி மடம்.
மூன்று மூன்று வெற்றி புள்ளிகள் இளம்புயல்.
ஏய், அடி தேவி சூப்பர். பிருந்தா பிருந்தா தேவி படுக்காதானே ஆங்கிள் எடுத்து நில்லு.
வேணாப்பா.
நான்கு வெற்றி புள்ளிகள். சூப்பர் ரைட், நான்கு வெற்றி புள்ளிகள் சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி. தூத்துக்குடி அணியினர் இளம்புயல் களத்திப்படம் பத்து வெற்றி புள்ளிகளும் இரண்டு புள்ளி முன்னிலையில் தென்காசி மாவட்டம். ஒரு வெற்றி புள்ளி தென்காசி மாவட்டம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் தூத்துக்குடி மாவட்டம் எட்டு.
சரி பிரச்சனை இல்லை, ஒண்ணுல ஒண்ணுல ஒண்ணுல. சொர்ணா ஆடு சொர்ணா.
தூத்துக்குடி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும் இளம்புயல் தென்காசி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும். நமது வீராங்கனைகளுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
ELAMPUYAL
அடுத்து
பதினாலு, ELAMPUYAL பன்னிரெண்டு.
இங்கிருந்து அவ்வளவா தெரிய மாட்டேங்குது.
தூத்துக்குடி முத்து
முத்தான இருபது
ரெடி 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 கொடுக்காத போனஸ்.
ஒரு செம்பு தண்ணி கொண்டு வா சாருக்கு.
புள்ளி ELAMPUYAL.
தண்ணி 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 இல்லையோ குடத்துல இந்த குடத்துல. ஒரு வெகுமதி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்.
ஆமா கொடு கீர்த்திக்கு தானே.
ஒரு பல்சர் வண்டி ஒன்று போர்டு கலர் இருக்கு, அதை கொஞ்சம் நவுத்தி விட்டு சிவப்பு கலர் பல்சர்
போனஸ் கொடுக்காத போனஸ்
இப்போ ஒருத்தி அந்த அளவுக்கு போனஸ் கொடுத்தாங்களா?
அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் நவுத்தி விடலாமா?
கொடுத்தாங்க.
சைலாக் போட்டிருக்கு சிவப்பு கலர் பல்சர், அந்த வண்டி மட்டும் கொஞ்சம் நவுத்தி விட்டுருங்க.
ஏய் எத்தனை பாயிண்ட் லீடிங்? நாலா?
தூத்துக்குடி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் தென்காசி மாவட்டம் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளும்.
போனஸ் போட சொன்னது யாரு?
ஒரு வெற்றி புள்ளி தூத்துக்குடி.
ரெடி ரெடி புரிஞ்சு.
அருமையான புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி தென்காசி மாவட்டம்.
ஒரு புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி.
ஒரு ஐயா, அந்த கிரவுண்ட்ல பல்சர் வண்டி அவுட் விட்டுருங்க.
ஒரு வெற்றி புள்ளி ELAMPUYAL.
The right to or die, Saint Mary's Thoothukudi.
Score என்ன?
தருதா?
போனஸ் போட்டு வந்திருந்தா இப்போ ஈக்குவல் ஆயிருக்கும். ஐயோ, அடுத்தது இவ்வளோ அடிச்சிட்டா கிடையாது.
நம்பர்
சூப்பர்.
ஒரு வெற்றி புள்ளி தென்காசி மாவட்டம். தூத்துக்குடி அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளும் தென்காசி மாவட்டம் பதினேழு வெற்றி புள்ளிகளும் மூன்று புள்ளி முன்னிலையில் தூத்துக்குடி. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம், லாஸ்ட் டூ மினிட்.
போனஸ் போட்டு வந்திருந்தா இன்னும் ஈஸி. மிஸ் பண்ணிட்டேன்.
ஏ
இவளை யாருமா ஆட சொல்லுதா?
ஒரு வெற்றி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி.
ஸ்கோர் என்ன? ஏ
ஒரு வெற்றி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி.
தேவி தேவி, அவ- அவசரப்படாத, அவ செஞ்சா போ. அவ செய்யட்டும் செய்யட்டும்.
சூப்பர் பதி.
அற்புதமான அற்புதமான புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ELAMPUYAL கல்லட்டி மடம்.
எத்தனை பாயிண்ட்? மூணு, நாலு பாயிண்ட்.
தென்காசி மாவட்டம் அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் தூத்துக்குடி அணியினர் இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகளும் நான்கு புள்ளி முன்னிலையில்
அப்படியே ஒரு மூணு பாயிண்ட் வந்துட்டா நல்லா இருக்கும்.
தூத்துக்குடி.
ஏ.
அஜய், ஏ தொடர்ந்து தொடர்ந்துங்க.